கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சாந்தனு நடிப்பில் வெளிவந்த சித்துட்டூர் திரைப்படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானவர் தான் நடிகை சாந்தினி. இந்த படத்தை தொடர்ந்து வில்லம்பு, நையப்புடை, கவன், மன்னர் வகைரா, பில்லா பாண்டி போன்ற பல படங்களில் நடிச்சிருந்தாங்க. சினிமாவில் சரியான பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தால் சீரியல் பக்கம் திரும்பிட்டாங்க. சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பங்கேற்ற சாந்தினி கிளாமர் காட்சியில் நடிப்பது குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் அவர் பேசுகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கதையை கேட்கும்போது அந்த கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொள்வேன். நான் எப்போதும் கதையை கேட்டு பாதி மனநிலையில் ஓகே சொல்ல மாட்டேன். எனக்கு பலவிதமான கதாபாத்திரத்தில் நடிக்கணும்னு ஆசை இருக்குது. அதிலும் ரொமான்ஸ் கலந்து காமெடி இருக்கும் கதையில் நடிக்கவும் ஆசை. ஆனால் அந்த மாதிரியான கதை வாய்ப்பு எனக்கு அமையலைன்னு சொல்லியிருந்தாங்க. அதிகமாக கிளாமர் ரோல் வந்ததில்லை. எனக்கு குடும்ப பெண்ணாக இல்லாமல் சவாலான ரோலில் நடிக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. கிளாமர் கதாபாத்திரத்தில் நடிக்க ஆசை. இப்போது இரு வெப் தொடர்களில் நடிச்சிட்டு வருகிறேன் எனவும் சாந்தினி கூறியிருக்கிறாங்க.